அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 4/9/2025 ஆவணி மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் சிம்மம். மிருக சிரிசம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படுகிறது. இந்த பயணம் உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடினமான பணிகளையும் நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. பணியில் உங்களுடைய செயல்திறனும் அங்கீகாரமும் பாராட்டு பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் இனிமையான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. உங்களின் இனிமையான வார்த்தைகள் உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இதனால் இருவருக்கும் இடையிலான உறவுல நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படலாம். பணப்புழக்கம் தாராளமாக காணப்படும். உங்களுடைய வங்கி இருப்பு உயரக்கூடியதாக இருக்கு. சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கையான ஒரு மனநிலை கொண்டிருப்பீங்க. நீங்கள் உறுதியுடன் இருப்பதன் மூலம் இன்றைய நாளின் சவால்களை நீங்கள் வெற்றி கொள்ள முடியும். இறுக்கமான பணிகளையும் மும்பரமாக இருக்கக்கூடியதாகவும் பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்க வேணும். சிறிது பண இழப்புகள் காணப்படுகிறது. தேவையற்ற கவலைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் உங்களுடைய கவலைகளை நீங்கள் கவனமான முறையில் செயல்படுத்த வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களின் பொறுமை சோதிக்குள்ளாகும் நாள். சூழ்நிலைகள் ஏற்படலாம். நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீங்க. அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய இலக்குகள் அடைய கடுமையாக நீங்கள் போராட வேண்டும். பணியிடத்தில் பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படுகிறது. பணியிட சூழலில் காணப்படும் பதட்டமான நிலையே உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவு பாதிக்கப்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு புரிந்துணர்விற்கு சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்படுகிறது. பயணத்தின் போது நீங்கள் பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டியதும் நல்லது. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொடர் முயற்சியின் போது இது சாத்தியமாகும். வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
உங்கள் துணையிடத்தில் சிறந்த உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இன்றைய நாள் உங்கள் துணையிடத்தில் நெருங்கி பழகக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். இன்று அதிக பணவரவு காணலாம். அந்த பணத்தை நீங்கள் ஆன்மீக நோக்கத்திற்கு பயன்படுத்தலாம். இன்று உங்களின் மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு பரிசோதிக்கக்குள்ள ஒரு நாளாக ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். ஆன்மீக யாத்திரை உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணியிட சூழலில் அசௌகரியம் காணப்படலாம். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது கவனமுடன் இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை கெடுக்கும். உறவின் மகிழ்ச்சியை தக்க வைக்கக்கூடிய அமைதியாக நடந்து கொள்ளக்கூடியது நல்லது. நிதி நிலைமை ஏமாற்றம் அளிக்கக்கூடிய வகையில் இருக்க. குடும்பத்திற்கான தேவையற்ற விஷயங்களுக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்யலாம். சில சௌகரியங்கள் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும். கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று வருத்தப்படியான சூழ்நிலைகள் காணப்படலாம். எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. எளிய அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலம் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கூடுதல் பொறுப்புகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சியில் பொறுமையும் உறுதியும் தேவை. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிக்கான உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேணும். பணிகளை திட்டமிட்டு நடத்த வேணும். கூடுதல் பணிகள் காணப்படலாம். சக ஊழியர்கள் கடுமையான நிலையும்படி காரணமாக நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. உங்களின் குழப்பமான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனை தவிர்த்து அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். பணப்புழக்கம் இன்று சுமாராக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆற்றலும் ஆரோக்கியமும் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, சுய வளர்ச்சிக்கான முயற்சிகள் இன்று சாதகமான ஒரு நாள். உங்களின் மன உறுதி மூலம் இன்று உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வீங்க. நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் நல்ல ஒரு பலனளிக்கக்கூடிய வகையிலும் பணியில் உங்களுடைய செயல்திறன் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. குறித்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை நீங்கள் முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இந்த பயணம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அதிக பணவரவு காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியதும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நிகழ்வுகளில் நீங்கள் நடைமுறை காரணமாக அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். எதிர்மறையான எண்ணங்கள் உங்களை பாதிக்கலாம்.
பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. சக பணியாளர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேசுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் ஒளிவு மறையின்றி வெளிப்படுத்துவதன் மூலம் நல்லுறவு வளரும். கூடுதல் செலவுகள் காணப்படலாம். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் சிறிய அளவில் கடன் வாங்குவீங்க. பணத்தை சிறப்பாக நீங்கள் கையாள வேண்டும். மிதமான ஆரோக்கியம் காணப்படும். கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று சில வலுவற்ற சூழ்நிலைகள் காணப்படும். திட்டமிட்டு முயற்சி செய்தால் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பிரார்த்தனை மற்றும் மந்திரங்கள் மூலம் நல்ல பலன்கள் பெறலாம். பணியிடத்துல நல்ல பலன்கள் காண உங்களுடைய பணியில நீங்க ஒழுங்குமுறையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்க துணையிடத்துல தவறான ஒரு புரிந்துணர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இது உங்க துணையுடனான நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது அப்படின்னே சொல்லலாம். தேவையற்ற செலவுகள் காணப்படும். இதனால் சிறிது நீங்கள் வருத்தப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, அர்த்தமுள்ள நாளாக இருக்காது. நீங்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி அளிக்காத வகையிலும் நீங்கள் அமைதியாகவும் நட்பான அணுகுமுறையுடனும் இருக்க வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். பணியிட சூழல் சாதகமான ஒரு பலன்கள் அளிக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படும். கடினமான பணிகளின் காரணமாக உங்களுக்கு பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்பவும் நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களை மேம்படுத்தி கொள்ள இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களின் இனிமையான தொடர்பின் மூலம் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு சாத்தியமாகும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். பணியிடத்தில் உங்களுடைய செயல்திறன் சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும். பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தேவைகளை சமாளிக்க நீங்கள் சிறிய அளவில் கடன் வாங்குவீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.